ரூபம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது அப்படின்னு சிம்சன் ப்ரிடிக்ட் பண்ண விஷயங்களை நம்ம கடைசியான வீடியோல பார்த்தோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது அப்படின்னு AI கணிச்சிருக்கு. முக்கியமா சாட் ஜிபிடி, ஜெமினி, பெர்ப்ளெக்சிட்டின்னு இருக்கிற இந்த மாதிரி AI டூல்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து என்னெல்லாம் மாற்றம் நடக்க போகுது அப்படின்றத கணிச்சிருக்கு. முதல் விஷயமா AI எல்லா வேலைகள்லயும் வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது ஆபீஸ் மத்த ஒர்க் பண்ற இடங்கள்ல இன்னும் ஏஐயோட தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னும், இனிமே எல்லா ஆபீஸும் இந்தாங்க உங்களுக்கு இந்த AI டூல் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு உறுதுணையா AI டூலை பயன்படுத்த சொல்லுவாங்க அப்படின்றதையும் கணிச்சிருக்கு. ரெண்டாவது விஷயம், AI நம்மளோட பர்சனல் டாக்டரா மாறப்போகுது. அதாவது AI யூஸ் பண்ண ஒரு ஜிப்பு நம்ம உடம்புக்குள்ள வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னும், அது நம்மளோட sugar level, blood pressure level எல்லாம் கணிக்க போகுது அப்படின்னும், நம்ம உடம்புல ஒரு ஆர்கன் இருக்க மாதிரி இனிமே அந்த ஜிப் இருக்கும் அப்படின்னும் கணிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் சொன்னது யாரு அப்படின்னா AI டூல்ஸ் எல்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்கு. எல்லா இடங்கள்லயும் AI அக்செப்ட் பண்ணாலும் ஒரு சில கண்ட்ரீஸ்ல ஏஐக்கு எதிராக ப்ரொடெஸ்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மக்கள் எங்களோட வேலைகளை AI பறிச்சிருச்சு அப்படின்னும், இந்த AI டூல்ஸ் எல்லாம் வந்ததுனால எங்களுக்கு வேலை போயிருச்சு அப்படின்னும், வேலையின்மையினால நாங்க பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னும் பெரிய அளவுல ப்ரொடெஸ்ட் நடக்கும் அப்படின்றத AI கணித்து சொல்லியிருக்கு. அடுத்ததா முக்கியமான டெசிஷன்ஸ் எல்லாமே கவர்மெண்ட்ல இருந்து எடுக்கப்படுற முக்கியமான டெசிஷன்ஸ் எல்லாமே, அதாவது இங்க இந்த பில்டிங் கட்டலாம், இங்க இந்த வேலையை கொண்டு வரலாம் அப்படின்னு முக்கியமான டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு கவர்மெண்டே AI டூல்ஸை வச்சு பயன்படுத்தும் அப்படின்றதையும் இந்த AI எல்லாம் கணித்து சொல்லியிருக்கு. இப்போ நாம பயன்படுத்துற மாதிரி எல்லாத்துக்கும் தனித்தனி ஆப் இல்லாம போனை எடுத்து எனக்கு இப்ப ஃபுட் வேணும், எனக்கு இப்ப டிக்கெட் போடணும் அப்படின்னு நம்ம சொன்னாலே போன்ல இருக்கிற வாய்ஸ் ஓவர் அந்த ஏஐ கூட கனெக்ட் பண்ணி அதுவே எல்லா வேலைகளையும் ஈஸியா செஞ்சு தந்துரும் அப்படின்னும், நம்ம இனிமே எதுக்குமே தனித்தனியா ஆப் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றதையும் AI கணிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சில கண்ட்ரிஸ் இனிமே பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு மட்டும் தான் இன்டர்நெட் அப்படின்னும், AI டூல்ஸ் எல்லாம் பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் AI கணிச்சு சொல்லியிருக்கு. AI ஒரு முக்கியமான விஷயத்த ப்ரிடிக்ட் பண்ணும் அப்படின்னும், அது நடக்க போகுது அப்படின்னு அதை சொன்ன பிறகும் நம்ம அதை நம்பாம அந்த விஷயத்த அவாய்ட் பண்ணி அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னும், அப்ப மனுஷங்களை விட AI நாங்க தான் பலம் அப்படின்னு AI ப்ரூஃப் பண்ணும் அப்படின்றதையும் AI கணிச்சிருக்கு. அதே மாதிரி இனிமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விட யூடியூபர் சொல்றதா மக்கள் நம்புவாங்க அப்படின்னும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்க நம்பிக்கை குறைஞ்சு யூடியூபர்ஸ் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னும் இந்த AI டூல்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கு. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ரூபம் தொலைக்காட்சியோடு. நன்றி.